ஆமாம்மா, பின்னாலெல்லாம் ஃபுல்லா உடைஞ்சிட்டு அதுல வந்து யுத்தத்தின் போது அடிபாடு நடந்ததா?
நடி வேண்டோம் அங்கால 64ல இருந்து அடி வெட்டம், சில GPS செல் அடி வெட்டது, இங்க கட்ட பறிச்ச நாலு பக்கம் வந்து விழுந்தா இதெல்லாம் உடைஞ்சி நீக்கி கூட வழியில என்ன கடவுள் தண்ணி ஒரு சிறங்க எடுத்துட்ட தண்ணி குடிக்கிறதுக்கு கூட எனக்கு நிலை இல்லை. ஏனென்று அப்ப தனியாளா இருக்க நேரம் புருஷன் மாவீரன், புள்ள மாவீரன், தம்பி மாவீரன். தம்பி தான் இந்த வீடை கட்டினவர். அவரும் காணாம போய்த்தீர், அவர் காணாம போய்த்தீர், அவர் இல்லை. ஓயல் எடுத்து பாஸ் பண்ணி மகன் ஒரு நாள் ஏழுக்கு போன மாதிரி ஆள் இல்லை.
அவங்க வந்து சரியான கஷ்டத்துல இருக்காங்க.
அவ
நான் இப்ப கேட்க என்னண்டா, இப்ப உங்களுக்கு இப்ப தண்ணியும் பிரச்சனை, உங்களுக்கு இப்ப உடுப்பு கழுவுறதுக்கு தண்ணி எல்லாம் அல்லைலான்றீங்க. இப்ப அதுகளை கொஞ்சம் கூட பிள்ளைகள் செஞ்சு தரலாம் தானே?
ஓ
பிள்ளைகள் இல்ல, பிள்ளை செஞ்சு தரலாம் தானே?
அப்ப அவைக்கு ஏழாதங்க இந்த போய் பாருங்களேன். ஒல்லு இவிடத்திலிருந்து இவிடத்தை நடந்தா வேண்டா இழுக்கும். ஒரு வாளி அங்க கட்ட பறிச்சான் இருக்க கொள்ள வந்து கூப்பிட்டு சுட்டு போட்டு போனவங்க.
அவக்கும் வீட்டுல வச்சு.
மோட்டார் மோட்டார் பிரிவில் இருந்த
அப்ப குடும்பத்துல 4 பேர் முன்னாள் போராளி, மோட்டார் பிரிவு.
எல்லாரும் கஷ்டப்பட்டு இந்த வீட்டிலேயே கிடந்து எல்லாரும் விடிஞ்சாங்க. நம்ம மாட்டுக்கு ஆக்கி காய்ச்சி எல்லாருக்கும் என் வீட்டுக்கே ஒரு பேர் வச்சாங்க முட்டைன்ட்டு. கோயில கதைக்கல, அது செய்யல, இது செய்யலான்னு சொல்லி சிகப்பரிசி தான் சாப்பிட சொல்றேன் எல்லாரும். நான் சிகப்பரிசி வேண்டக்கூடிய தகுதி தராதரம் இல்லை எனக்கு. முட்டை தான் எல்லாரும் ஓடி ஏறுவாங்க, வந்து சாப்பிட்டு போவாங்க. அப்படி கஷ்டப்பட்டு நான் எல்லாருக்கும்
நீங்க சமைச்சு கொடுத்திருக்கீங்க நம்ம முன்னாள் போராளிமாருக்கு.
எல்லாரும் வருவாங்க இங்கதான் சாப்பிட. எனக்கு பிள்ளைக்கு பிள்ளையாகவும் என் கணவர் எல்லாருக்கும் உதவியாகவும் முன்னால் நின்று நீங்க இந்த கஷ்ட நிலைகளை எல்லாம் நீங்க தீர்த்து வைப்பீங்க என்று சொல்லி நான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றேன் தம்பி உங்களை.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையில் இருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. நாங்கள் வந்து இன்றைக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால், திருகோணமலை மாவட்டம் கட்டைப்பறிச்சான் GS பிரிவுக்கு உட்பட்ட அம்மன் நகர் அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக காணொலி எடுத்துக்கொண்டிருக்கோம். அந்த வகையில் வந்து ஆர்டிஎஸ் அவங்களுடைய அடையாளப்படுத்தலுக்கு இணங்க வந்து முன்னாள் போராளி குடும்பம் ஒன்று தேர்வு செஞ்சுருக்காங்க. நாங்களும் வந்து நேரடியாக அவங்களோட பேசியிருந்தோம். அதில் வந்து எங்களுக்கு தெரிய வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், கணவன் வந்து முன்னாள் போராளியாக இருந்திருக்காரு, அதோட மகனும் பிறகு அந்த அம்மாவுடைய தம்பி, மொத்தமாக வந்து 3 பேர் மாவீரர்களாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து வீரச்சாவு அடைஞ்சிட்டாங்க. அம்மா மட்டும் தனியத்தான் ஒரு வீட்டில் இருந்து கொண்டு இருக்காங்க. அதோட அம்மாவுக்கு வந்து பலதரப்பட்ட நோய்களுக்கும் உள்ளாகி யாரும் வந்து கவனிக்காத ஒரு நிலையில வந்து வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அந்த அம்மாவுடைய வீட்டுக்கு பக்கத்துல தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். இப்போ உள்ள போய் அம்மாவுடைய நிலைமை தொடர்பாக அறிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களால் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்போ வாங்க உள்ள போய் அம்மாவுடைய நிலைமை தொடர்பாக அவங்களோட பேசி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இது வந்து உங்களோட வீடு தானே அம்மா?
இது எந்த வீடு வந்து இதுக்கு முதல் கட்டப்பட்ட இந்த உடஞ்சி இருக்கிற பங்காளியெல்லாம் போய் பாருங்க.
உள்ள போய் பார்க்கலாமா உங்களோட வீட்டை?
நல்லா தாராளமா பாருங்க. நான் தனியத்தான் இருக்கேன்.
நீங்க இருங்க, நீங்க இருங்க, முதல்ல இருங்க, நம்ம இருந்து கதைப்போம். நீங்க இருங்க, நாங்க பார்க்க.
பாருங்க வீட்டை.
சரியம்மா.
இருக்கு முதல்ல தனியாள் தனியாள் என்று எல்லாரையும் கொடுத்துத்தான் அப்ப தனியாளாக இருக்க நேரிட்ட புருஷன் மாவீரன், புள்ள மாவீரன், தம்பி மாவீரன். தம்பி தான் இந்த வீடை கட்டினவர். அவரும் காணாம போய்த்தீர், அவர் காணாம போய்த்தீர், அவர் இல்லை. அப்ப 3 பேரும் போயிட்டாங்க. இன்றைக்கு நான் இந்த நிலையில ஒருத்தர் என்ன பாக்குறதுக்கு ஒருத்தருமே இல்லை. நான் இன்றைக்கு அந்த 4000 ரூபாய் காசு தராங்க. என்ன அந்த அஸ்விஸ்டா காசு.
சரியம்மா, சரியம்மா, இருங்க நீங்க, நாங்க பார்த்துட்டு வரோம். உள்ள இருங்கம்மா. உடைஞ்சிட்டு ஃபுல்லா இருக்கு. இதான் சமைக்கிற இடம் போல.
இருங்க அம்மா, இருங்க. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் என்னத்தம்மா சொல்லுவேன், நல்லமா நல்லம் இல்லையா? உங்களுக்கு பார்க்கத்தானே தெரியும் என்ற நிலையை பார்க்கவே விளங்குமே எப்படி இருக்கேன்னு.
ஓம் அம்மா. சரி அம்மா, நீங்க வந்து குடும்பத்துல எத்தனை பேர் அம்மா?
நான் குடும்பத்துல இப்ப தனியா இருக்கேன், தனியாளா இருக்கேன். ஏன்னு சொன்னா புள்ள எனக்கு என்ற புருஷன் மாவீரன், என்ற புள்ள மாவீரன், என்ற தம்பி காணாம போனேன். அப்ப எல்லாத்தையும் இழந்து இன்றைக்கு தனிமரமா இருக்கேன். அப்ப தனிமரமா இருக்கக்குள்ள எங்க என்ன போய் கேட்டாலும் நீ தனியாள் தனியாள் தர மாட்டாங்க, ஒன்னும் தராங்கல்ல. இந்த வீடு பஞ்சைகளுக்கு முதல் பாதிக்கப்பட்டது. இவ்வளவு குடும்பத்துல முன்னையும் அவர் தான் காணா போனவர் கட்டின வீடு,
அப்படி என்ன இந்த வீடும் கூட தம்பி கட்டுனதா?
தம்பி கட்டின வீடு.
ம்
அப்ப இன்றைக்கு அவர் கட்டி தந்தவர் இன்றைக்கு எங்க போய் கேட்டாலும் அவர் இல்லை, காணாம போயிட்டேர். வன்சேலுக்குள்ள அவர் காணாம போனேன். இப்போ தம்பி ஒரு மாசம் இல்லை, அடுத்த மாசம் மகனார் ஓயல் எடுத்து பாஸ் பண்ணி மகன் ஒரு நாள் ஏழுக்கு போன மாதிரி ஆள் இல்லை.
ம்.
ஆமா, நான் மூச்செடுத்து கதைச்சிக்கவே மாட்டேன், அடைக்கிறேன். அப்படியே என்ற நிலைமை. இந்த கை மேல இந்த கை இதுக்கு மேல மடக்கிக்க மாட்டேன். இந்த கை இந்த பாருங்க, இந்த முத்தமெல்லாம் கூட்டிக்க மாட்டேன். இந்த கால் 7 தரம் 8 தரம் ஆப்ரேஷன். இது விரல் கலட்டித்தாங்க. அங்கம் எல்லாம் இழந்து கடைசியில கண் விளங்காது, கண் தெரியுது இல்லை. சும்மா என்னந்தா போய் பாருங்க திறந்து. நேற்றாகின சோறும் கறிக்கையும் தண்ணியை ஊற்றி 2 நாளைக்கு ஒரு கத்தான் சமைப்பேன். ஒரு ஒல்லுப்பம் போட்டு வச்சா அந்த நேற்று சாப்பிட்டு போட்டு தண்ணியை ஊற்றி வச்சிருக்கேன். இன்றைக்கு அதை கரைச்சி குடிச்சு போட்டு இருப்பேன். 4000 ரூபா தருவாங்க. அந்த காசை தான் நான் ஆட்டோவுக்கு கொடுக்குறதா, நான் கஷ்டப்படுறதா? ஆட்டோவுக்கு இதுக்கு போவேன்.
3 தரம் போகணும் ஒரு கிளீனுக்கு. சேச்சண்ட கிளீன் உண்டு, விபிட கிளீன் உண்டு, மற்ற இந்த அஸ்மா அந்த ஹார்ட் பிரச்சனை அதுக்கு உண்டு. 3 தரம் ஒரு மாசத்துல ஆட்டோவுக்கு 700 ரூபா ஒரு மாசம். நான் என்ன செய்வேன் அதை எடுத்து? அதுதான் ஆக யோசனை. எல்லாமும் முன் காதில் இருந்தது, கழுத்தில் இருந்தது எல்லாம் வித்து வித்து செலவழிச்சுத்தேன். இப்போ ஒன்றுமே இல்லை. காதில கூட ஒரு கிளிட்டு 250 ரூபாய்க்கு வண்டி போடுத்திருக்கேன். ஒரே ஒரு மகள் இருக்கின்றா பக்கத்துல. அவங்கள்ட்ட நான் போற அவங்களுக்கு 3 புள்ளைகள் பார்க்கக்கூடிய நிலை இல்லை. அவைக்கு காட் பிரச்சனை, அவருக்கும் காட் பிரச்சனை. ஐஸுக்கு கொண்டு வாங்க கொண்டு வருவாங்க. அப்படி அவங்களோட நிலைமை. 2 பேரும் ஒன்றும் செய்ய.
அப்ப உங்களுக்கு வந்து 2 பிள்ளைகளா?
ஓ 2 புள்ள, ஒன்று ஆம்பளை பிள்ளை.
ஒன்று பொம்பளை பிள்ளை, ஒன்று ஆம்பளை பிள்ளை. ஆம்பளை பிள்ளை வந்து கடத்திட்டு போனவங்களா?
கடத்தித்தான் போயிருக்காங்க.
ம்
கடத்தி போனேன் இல்லை ஜி.
ம்
நான் சொன்னேன் என்ன போனவங்க ஓயல் எடுத்தவர் நீங்க கேட்டு தெரியும் தானே ஜல நடந்த.
ம் ம்.
நான் அதெல்லாம் சொன்னேன் என்ன நம்மளுக்கு கொண்டு போனவங்க கொண்டாரல்ல, இந்த பிள்ளைய கொண்டு தரல. ஒரு தாள் என்னட்டு நம்ப மாட்டீங்க. இந்த உடஞ்ச வீட்டை தவிர இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னு
ஓமாம்மா, பின்னாலெல்லாம் ஃபுல்லா உடைஞ்சிட்டு அதுல வந்து யுத்தத்தின் போது அடிபாடு நடந்ததா?
நடிவட்டம் அங்கால 64ல இருந்து அடிவட்டம், சில GPS செல்ல அடிபட்டது, இங்க கட்ட பறிச்ச நாலு பக்கம் வந்து விழுந்த இதெல்லாம் உடஞ்சி.
ம்.
அப்ப நான் அப்படி பாதிக்கப்பட்டு நாங்க ஓடி கதிரவழி வாகர ஓடி மட்டக்களப்புக்கு போய் மட்டக்களப்புல போய் இருந்தோம்.
ஒன்றும் யோசிக்காதீங்க அம்மா.
சாவுக்கு கூட எனக்கு யாரும் செலவழிச்சு யாரும் இதுன்ற அளவுக்கு ஒருத்தரும் இல்லைம்மா. அவ்வளவு கஷ்டம் எனக்கு. தண்ணிக்கு கூட வழியில என்ன கடவுள் தண்ணி ஒரு சிறங்க எடுத்துட்ட தண்ணி குடிக்கிறதுக்கு கூட எனக்கு நிலை இல்லை. ஏனென்று சொன்னா இங்க பாருங்க, உடுப்பு இந்த குமிச்சு வச்சிருக்க கழுவ தண்ணி இல்லை. அந்த கிணத்துல இருந்து இப்படி இல்லை தள்ளிக்க மாட்டேன். அங்கால பைப்பு, அந்த முன்னுக்கு பைப்பு, இந்த அங்கால பைப்பு, அப்படி வளைஞ்சு பைப்பு. எந்த வீடு மட்டும்தான் தண்ணி இல்லை பைப்பு.
சரி அம்மா, உங்களோட மகள்ற வீட்டை போய் நீங்க இருக்கீங்களா? அது அவங்க
நான் சொன்னேன்னு தங்கச்சி, அவங்களுக்கு அந்த வீடு காணாம். 3 புள்ளிகள். மற்றது அந்த அவங்களோட அந்த அவங்க பிரச்சனைன்றதுக்கு இல்லை.
கஷ்டம் தங்கச்சி.
கஷ்டம் ஓகேம்மா. உங்களை வந்து உங்களுக்கு ஒன்று தந்து உதவி செய்யற அளவுக்கு இல்லாட்டி உங்களை பாக்குற அளவுக்கு.
பாக்குறேன் என்ன தங்கச்சி, வாட்டில் கிடந்தா அவ வந்து பாப்பா, வாட்டில் போய் கிடந்தா வந்து நிப்பா.
ம்.
இந்த அவைக்கு வாரத்துக்கு போறதுக்கு செலவுக்கு என்ன செய்கிற, இன்றைக்கு அன்றைக்கு தின்ன வழி இல்லை, சாப்பிட வழி இல்லாம தான் அவங்க இருக்காங்க.
ஆ ஓகேம்மா, விளங்குதம்மா எனக்கு. அவங்க வந்து சரியான கஷ்டத்துல இருக்காங்க.
அவ
நான் இப்ப கேட்க என்னண்டா, இப்ப உங்களுக்கு இப்ப தண்ணியும் பிரச்சனை, உங்களுக்கு இப்ப உடுப்பு கழுவுறதுக்கு தண்ணி எல்லாம் அல்லைலான்றீங்க. இப்ப அதுகளை கொஞ்சம் உங்களோட பிள்ளைகள் செஞ்சு தரலாம் தானே?
ஓ
பிள்ளைகள் இல்ல, பிள்ளை செஞ்சு தரலாம் தானே?
அவைக்கு ஏழாதங்க. இந்த போய் பாருங்களேன், இவிடத்திலிருந்து இவிடத்தை நடந்தா வேண்டாம் இழுக்கும். ஒரு வாளி தண்ணி இழுத்துக்க மாட்டா கிணத்துல இருந்து.
அவக்கும் முயலாம் தான்.
என்னண்டா காட்பிரச்சனையும். இப்போ மலையில கொண்ட போட்டு ஐசில வச்சிருந்தவங்க 12 நாள் மலையில ஐசில வச்சிருந்து கொண்டு வந்து அவ செத்து தாண்டு தான் நினைச்சவங்க.
ஆ
அதுக்கப்புறம் அவைய கொண்டு வந்து கொஞ்ச நாள் அவரை கொண்டு போய் வச்சிருந்தேன் ஐசில. காட்டு பிரச்சனைக்கு இஞ்சையும் இல்லையாம், திருவண்ணாமலைக்கு தான் போகணுமாமண்டு திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளினிக்கு போறவங்க 2 பேரும்.
நீங்க கொஞ்சம் ஆறுதலா கதைங்கம்மா, மூச்சு எடுக்கிற கஷ்டமா இருக்கு.
என்ன செய்ய அப்படி நிலையில என்னத்தான் நான் சொல்ல இல்லம்மா.
தண்ணி எதுவும் குடிக்க போறீங்களாம்மா? ம். சரியம்மா, நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க. என்ன உங்களோட மகளா நினைச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கிற கஷ்ட நிலைமையில மட்டும் ஆறுதலா சொல்லுங்கம்மா. நீங்க அந்த அவதியுற்று சொல்லாதீங்க. உங்களை பார்க்க எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. நீங்க அந்த கஷ்டத்தை அப்படியே தொடர்ச்சியா சொல்லிட்டு போக்குள்ள உங்களுக்கு ஏலாம இருக்கு உங்களோட உடல்நிலையும். சரி, உங்களோட அவர் வந்து மாவீரர் தானே, உங்களோட கணவர்.
யாரு? ஓ,
அவருக்கு வந்து என்ன நடந்தது?
அவருக்கு வீட்டுல பிரச்சனைக்குள்ள இருந்த நாங்க அங்க கட்ட பரிஜான் இல்லை இருக்கக்குள்ள வந்து கூப்பிட்டு சுட்டு போட்டு போனவங்க.
ம். ம். வீட்டுல வச்சு.
7:15 வாசலுக்கு கடப்பு கிட்ட கூப்பிட்டு சாப்பிட்டு போட்டு இரவு படுக்கண்டு போட்டு விளையாடிட்டு இருந்தது. மகன் பிறந்த 6 மாசம் பஞ்சாக்க
உங்களோட கணவர் வந்து முன்னாள் போராளியா இருந்திருக்காரு. அவர் வந்து லீவுக்கு உங்களோட வந்து நின்றவர்,
வீட்டுல வந்து நிக்கிறேன்.
இடைக்கிட வந்து நிக்கிறவர்,
அவரோ இடைக்கிட வருவேன், லீவ் வந்து இல்லை. அவர் குடும்பம் தானே, பிள்ளையும் மகன் செத்தவர்.
பாக்குறதுக்கு வார.
அவரும் 6 மாசம் குழந்தை, சின்ன குழந்தை அங்க தனிய வந்து நிக்கிறானே.
உங்களை பாக்குறதுக்கு வந்தவர். ம்.
அதுக்காக இரவையில அவங்க அந்த விடுவாங்க பிள்ளைக்கு ஆக.
ம்.
மற்றது டிராக்டர் ஓடினவர் அவங்கட அவங்க அந்த பொறுப்பை கொடுத்தாங்க. டிராக்டர் ஓடுறதுக்கு இவருக்கு டிராக்டர் ஓடி பெட்ரோல் எல்லாம் அடித்து அது செய்து தோப்புருக்கு போய் அவங்களோட சாமான்கள் எல்லாம் எடுத்து எல்லாம் செய்து கொஞ்ச நாள் அந்த புள்ள கொஞ்சம் வளர்ந்து இதாண்டாட்டுமென்று சொல்லி விட்டான்.
ம். உங்களோட கணவர் பேர் என்ன?
இரவீந்திரன், ராசரத்னம் ரவீந்திரன், அவர் பேர் திலீபன்.
ம். சரியம்மா, அது உங்களோட கணவர்றது ஓகே.
இல்ல
அடுத்தது உங்களோட தம்பி என்ன? அவர் வந்து முன்னாள் போராளியா?
தம்பியோ அவர் புள்ள
ம். அவருக்கு என்ன நடந்தது?
இல்லை. இதுல இருந்து டாக்ஸியா இருந்து அப்புறம் அவர் அப்படியே போன மாதிரி ஆள் இல்லை,
காணாமல் ஆக்கப்பட்டவர்.
காணால போனவர் ஆள் இல்லை.
ம். எத்தனையாம் ஆண்டு காணாமல் போனார்?
இப்போ இந்த இது இல்லை, எங்க முகமால சண்டை முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தம் காணா போன வசந்த கோகிலன் பேர் அறிவு.
முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தமா? அந்த டைம்ல காணாமல் போன. அறிவு.
மகளும் வேலைக்கு போற, அவையும் இந்த இதுல இருந்த ஏன் போய் இதண்டு அவையும் போய் இடத்துக்கு போய் அடிபட்டு எல்லாம் செய்து மாற காயம் அவைக்கு இதெல்லாம் வேலை செய்திருக்க மாட்டான்.
ஆறு மகளும்
உங்கள்கிட்ட சொல்லல
மகளும் முன்னாள் போராளி. அப்ப
போராடி இதெல்லாம் குட்டை வைக்க ஒரு வேலை செய்திருக்க மாட்டான். பொறுத்த வேலை செய்தா இங்க ஓடும்.
அப்ப குடும்பத்துல 4 பேர் முன்னாள் போராளி.
மோட்டார் பிரிவில் இருந்த
மோட்டார் பிரிவு. முன்னாள் போராளியா இருக்கக்குள்ள அவங்களோட பேர் என்ன?
மைதிலி.
மைதிலியா? அவங்களோட உண்மையான பேர் என்ன?
ராதிகா.
ராதிகா. சரி,
எல்லாரும் கஷ்டப்பட்டு இந்த வீட்டிலேயே கிடந்து எல்லாரும் விடிஞ்சாங்க. நம்ம மாட்டுக்கு ஆக்கி காய்ச்சி எல்லாருக்கும் என் வீட்டுக்கே ஒரு பேர் வச்சாங்க முட்டைன்ட்டு. போயில கதைக்கலாம் அது செய்யலாம் இது செய்யலான்னு சொல்லி முட்டைண்டா தான் எல்லாரும் ஓடி ஏறுவாங்க, வந்து சாப்பிட்டு போவாங்க. அப்படி கஷ்டப்பட்டு நான் எல்லாருக்கும்
நீங்க சமைச்சு கொடுத்துருக்கீங்க நம்ம முன்னாள் போராளிமாருக்கு.
எல்லாரும் வருவாங்க இங்கே சாப்பிட. எல்லாருக்கும் நான் தாங்க காப்பாத்தி எந்த வீட்டுல வந்து கிடந்து சாப்பிட்டு அந்த வீடு கொட்டில இருந்த காணான்னு தான் கஷ்டப்பட்டு இந்த வீட்டை தம்பியும் கட்டி பேரு
என்னண்டா நீங்க முதல் தகர கொட்டியில இருந்திருக்கீங்க. முன்னாள் போராளிமார் வந்து உங்களோட வீட்டை வந்து சாப்பிட்டுட்டு போறவங்க, நீங்க சமைச்சு கொடுக்குற. அப்ப இடம் காணான்னு சொல்லிதான் இந்த வீடு கட்டுனவங்க.
கட்டி புழக்கத்துக்கு எங்க முத்தத்திலிருந்து சாப்பிடுங்கள் பாவமே ரெண்டு நான் கொண்டு இந்த மலைக்கங்காலையெல்லாம் சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்து விடுவேன் அம்மா.
ம்.
அந்த பிள்ளைய இந்த பிள்ளைகளுக்கு
ஒரு வேலையும் செய்ய முடியாத நிலையில இருக்கீங்கம்மா.
ஓ,
உங்களுக்கு வந்து வாழ்வாதார அப்படி ரீதியான உதவி இல்லை. உங்களுக்கு அன்றாடம் சாப்பிடுறதுக்குரிய உதவிகள் தான் கண்டிப்பா தேவை என்னம்மா? மற்றது உங்களுக்கு தேவைன்னு
சாப்பிட மனம் வாழ்வாதாரம் இல்லை தம்பி, தண்ணி இல்லை.
தண்ணி தேவை இருக்கு என்னம்மா?
இந்த கட்டம் மோட்டார் கொண்டு இருந்த அவங்களுக்கு ஒரு மோட்டார் அது இந்த இதால போகுது தங்கச்சி.
அம்மா நான் ஒன்று கேட்க, நீங்க வந்து லைன் தண்ணி போகுது தானே? லைன் எடுக்கிறதுக்கு எவ்வளவு அம்மா தேவைப்படும்?
அது எல்லாம் போட்டு எடுக்க முதல் கேட்டாங்க 36,000.
ம்
என்னட்ட இல்லை, என்னட்ட இல்லம்மான்னு சொல்லி போட்டு விட்டுட்டேன்.
ம். இப்ப எடுக்கிறேன்னு சொன்னா எவ்வளவு அம்மா தேவைப்படும்?
இப்போ எவ்வளவு தெரியாமா, முதல் 36,000 சொன்னேன், இப்போ 42 ஒன்று ஆமான்னு சொல்றாங்க.
36. ம் ம்
கொஞ்சம் கூடித்தாமே எல்லாம்.
ம். இப்ப உங்களோட சகோதரங்கள் இல்லையா? உங்களோட அக்கா தங்கச்சி மார?
அக்கா தங்கச்சி மாதிரி ஒரு தரம் இல்லை, தம்பி மாதிரி இருக்காங்க. தம்பி மாதிரி எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு ஆள் சாம்பத்தியில், ஒரு ஆள் சல்லியில், ஒரு ஆள் இஞ்ச, இன்னொரு ஆள் இருக்கிறேன்னு சொன்னேன். அவரும் முன்னால் போறார்.
உங்களோட தம்பி. ம்.
அவருக்கு விட தலை இல்லை, இந்த இல்லை, விட தலை இல்லை, வாய் இப்படி ஒரு போராடி கடைசி போராடி.
இஞ்சான இருக்காரு. ம். உங்களோட தம்பி. ம்.
அவர் இந்த இதுல வச்சிருந்தவங்க என்ன புனர்வாழ்வு.
புனர்வாழ்வுல. ம்.
சிகப்பரிசி தான் சாப்பிட சொல்ற எல்லாரும். நான் சிகப்பரிசி வேண்டக்கூடிய தகுதி தராதரம் இல்லை எனக்கு. என்னண்டா கொஞ்ச நாளைக்கு வந்து அங்கால காண பெரும்புறம் அவ தான் இந்த முந்த நாள் கொண்டு வந்து கொஞ்சம் அரிசி அந்த போட்டு வச்சிருக்கா போத்தல்ல பண்ணின
உங்களுக்கு டாய்லெட் வசதி எல்லாம் இருக்கா அம்மா?
டொய்லெட் அந்த வண்டியில் உடைஞ்சி கிடக்கு. அந்த அதுக்குள்ளாம் போற கதவெல்லாம் உடைஞ்சி அந்த கிடக்கு.
ம் ம். சரியம்மா, உங்களுக்கு வந்து இருக்கிற தேவைகள், அதாவது வந்து அடிப்படையா உங்களுக்கு என்னென்ன தேவைகள் வேணும்னு சொன்னா நீங்க என்னத்தம்மா சொல்லுவீங்க?
நான் என்னத்தை சொல்லுவேன் அம்மா, இந்த பாருங்க நான் இருக்கிற நிலையை ஆஸ்பத்திரிக்கு போகிற போக்குவரத்து எனக்கு வேணும். தண்ணி
தண்ணி வசதி உங்களுக்கு கண்டிப்பா தேவை. அடுத்து மருத்துவ வசதிக்கு போக்குவரத்துக்கு செலவுக்கு வேணும்.
செலவுக்கு வேணும்.
மற்றது இந்த சாப்பாட்டுக்குரிய உதவி வேணும் என்னம்மா?
சாப்பாட்டுக்கு முக்கியம். அதுவும் நான் சாப்பாடு இல்லை இந்த பாருங்க.
ம். சரியம்மா, என்னண்டா இது இப்ப நாங்க செய்யறல்லம்மா இந்த வீடியோ வந்து எங்கட புலம்பெயர் உறவுகள், அதாவது இங்க நம்மட நாட்டில இருந்து பிரச்சனையின் போதெல்லாம் வெளிநாட்டுக்கு போனாங்களே அப்படியானவங்க இருக்காங்க.
ஓ
அவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க. பார்த்துட்டு அம்மாவுக்கு கண்டிப்பா உதவி செய்யணும்னு சொன்னா எங்களை தொடர்பு கொண்டு அந்த உதவியை செய்வாங்க.
சரி அம்மா.
நீங்க இப்ப அவங்கட்டான் கேட்டுங்க, உங்களோட பிள்ளைகள் மாதிரி தான் அவங்க. இப்ப இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சு போனவங்க.
ஆமாம்மா, எனக்கு எனக்கு நான் முதலே ஏற்கனவே சொன்னேன் தானே என்று தன் புள்ள தானே வளரும் ஊரா பிள்ளைய தலை துடாவண்டு அப்படிப்பட்ட நான் தான். நான் அப்படி என்றால் நீ உங்களுக்கே தெரியும், படித்த புள்ள எப்படி நான் இருந்திருப்பேன்னு சொல்லி தெரியும் தானே.
தெரியும். ஓமா.
அப்ப நான் அப்படிப்பட்ட நான் தான். ஆனா என் குடும்பத்துல தெரியாத ஆக்கள், வெளிநாட்டுல இப்ப இருக்கிற ஆக்களும் எனக்கு தெரிஞ்ச ஆக்களா தான் இருப்பாங்க.
ஓ,
ஏனெண்டா அந்த அளவுக்கு
நீங்க பார்த்துருக்கீங்க எல்லாருக்கும் சாப்பாடு வகையில எல்லா உதவியும் செஞ்சிருக்கீங்க என்னம்மா?
என்ன இருந்து இன்றைக்கு இழந்த ஆக்கள் முழு பேர்லையும் இருந்து இன்றைக்கு இருக்கிற புள்ள குட்டியும் உங்களுக்கு ஒருக்கா குறிச்சி காட்டையா வேணுமம்மா இதை இவ்வளவு சொல்லி
ம்.
எனக்கு பிள்ளைக்கு பிள்ளையாகவும் என் கணவர் எல்லாருக்கும் உதவியாகவும் முன்னால் நின்று நீங்க இந்த கஷ்ட நிலைகளை எல்லாம் நீங்க தீர்த்து வைப்பீங்க என்று சொல்லி நான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றேன் தம்பி உங்களை.
சரியம்மா, உங்களுக்கு அத்தியாவசியமா தேவைப்படுற சாமான்கள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுல வந்து சிவப்பரிசி இருக்கும்மா. மற்றது வந்து நீங்க சொன்னீங்க அந்த மா ஏதோ குடிக்கணும்னு சொல்லி, இதான் வந்து அந்த மா. இது வந்து 3900 ரூபா, 4000 ரூபா அம்மா. ஆமா. மற்றது வந்து மற்ற பொருட்கள் குரக்கன்மா, அப்படி நீங்க சாப்பிடக்கூடிய பொருட்கள் தான் வாங்கியிருக்கோம். மற்றது உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுக்கும் கொஞ்சம் காசு தேவைப்படும் என்னம்மா.
ஆஸ்பத்திரி போவதுக்கு இதுக்கு
சாமான் வந்து மொத்தமா வாங்கினதம்மா. உங்களுக்கு கொஞ்சம் சாமானா இருக்கு, ஆனா விலை கூடுன சாமான் எல்லாம். இந்த மாவுக்கு வந்து கொஞ்சம் அதிக பெறுமதியா போயிட்டோம்மா.
அதானே வேண்டி குடிக்காம விட்டேன் நான். ஒரு டின் எடுத்தேன்னா இதுல சின்ன 2000 ஏதோ 500 ரூபாயோ 450 ரூபாய்.
ம் ம் ம். சரியம்மா, நாங்க சாமான் வாங்கினது வந்து 9980 ரூபா, 10,000 ரூபாயில. அதுல 20 ரூபா மிச்ச காசம்மா 10,000 ரூபாவுல.
ஆ
இதுல வந்து 5000 ரூபாய் இருக்கு பாருங்க.
ஆ
இது வந்து உதவி செஞ்சது நாங்கல்ல, உங்களோட பிள்ளைகள் தான். நீங்க சொன்னீங்களே கஷ்டப்பட்டு நீங்க பார்த்த அப்படி என்று சொல்லி, அப்படியான பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க.
சரி. ஓ ஆ
அவங்க வந்து இப்படி கஷ்டப்பட்ட அம்மாமார் உறவுகள் எல்லாம் தேர்வு செஞ்சு கொஞ்சம் காசு கொடுங்கன்னு சொல்லி எங்கிட்ட காசு அனுப்பியிருந்தேன்.
ஆ ஆ
அந்த வகையில இந்த காசு தந்தது யாருன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு கொள்ளணும்.
ம்
இந்த காசை தந்தது கனடாவுல ஒட்டோவாவுல இருக்கிற அறம் செய்ய விரும்புன்ற ஒரு அமைப்புல இருக்கிற 7 அண்ணாமார் சேர்ந்துதான் எங்கிட்ட கொஞ்சம் காசு அனுப்பியிருந்தவங்க.
ம்
இப்படி கஷ்டப்பட்ட உறவுகளை தேர்வு செஞ்சு நீங்க கொடுங்க தங்கச்சின்னு சொல்லி அந்த வகையில நான் உரிய வகையில பயன்படுத்தியிருக்கேன். எனக்கும் மன திருப்தியா இருக்கு உங்களுக்கு தந்ததம்மா. அதே மாதிரி அவங்களும் வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோட உங்களுடைய பணி வந்து மீண்டும் தொடர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அண்ணாமார். அடுத்தது நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கம்மா?
அம்மா நான் நன்றி சொல்லுவேன்.
தம்பி வணக்கம் தம்பி. எனக்கு இந்த உதவியை நீங்க செய்ததுக்கு மிக மிக நன்றி தம்பி. நான் இன்றைக்கு சாப்பாடின்றி கஷ்டமின்றி துன்பம் துயரத்திலேயே ஆழ்ந்து எல்லாம் அனுபவிச்சு இன்றைக்கு மண்ணுக்கு போற நிலையில் இருக்கும் நிலையில் இந்த உதவியை நீங்க செய்தீங்களே. எனக்கு பேர் இதெல்லாம் தான் ஞாபகம் இல்லாம இருக்கு. இந்த இடமெண்டு 7 அண்ணன் 7 தம்பிமார். இந்த மகன் போன மகனுக்காக மகனென்று நான் நினைச்சி உங்களை கையெடுத்து நான் நல்ல மாதிரியா கும்பிட்டு வணங்கி உங்களை மீண்டும் மீண்டும் பெருமைப்பட்டு இதை உதவி செய்ததுக்கு எனக்கு நன்றி தம்பி. போல எத்தனையே தங்கச்சி என்ன கையால தூக்கி அலைஞ்சு சாப்பாடு கொடுத்து வளர்த்து ஊட்டி இன்றைக்கு வெடிப்பட்டு ஓடி வந்து காலையில அந்த புள்ளையை தூக்கி இஞ்ச வச்சு ரத்தம் தொடச்சி கட்டி குனி தூள கொண்டு போய் கூட விட்ட நாங்க ஓ யுத்தத்துக்குள்ள அப்படி செய்து இந்த கட்டை எந்த புள்ள மட்டும் என்று நாம் பார்க்கலையே.
யுத்தத்தின் போது.
குருவோட இப்ப நீங்க இருக்க 7 பேர்லயும் ஒரு ஆள் எந்த பிள்ளையா அந்த பிள்ளையும் இருக்கும். இந்த புள்ளியலும் காற்றோட காற்றாக பறந்து வருங்கள்.
ஆமாம்மா.
இந்த புள்ளியல் அழியல்ல, இந்த புள்ளியல் எல்லாம் அழியல்லம்மா. இந்த புள்ள மட்டும் புள்ள இல்லை, எத்தனையோ ஆயிரம் புள்ளியல் இன்றைக்கு இந்த கையால ஊட்டி அலைஞ்சே இருந்தனா. இன்றைக்கு இருக்கு இந்த புள்ளியல் எல்லாம் இருக்கு.
சரியம்மா சரியம்மா, நீங்க யோசிக்காதீங்க அம்மா, நாங்க வாரோம் அம்மா.
அருள்வாச.
ஓகே, இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இதுல பார்த்தா எமது நாட்டுக்காக போராடிய முன்னாள் போராளிகளின் தாய் என்று சொல்லலாம் அம்மாவை. அம்மா வந்து பல்வேறுபட்ட முன்னாள் போராளி அவங்களுக்கு வந்து தனது கையால உணவளிச்சிருக்காங்க. அதோட வந்து தனது மகன், அதோட குடும்பத்துல நிறைய பேர் வந்து முன்னாள் போராளியா இருந்திருக்காங்க, காணாமலும் ஆக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. இருந்தாலும் வந்து இன்றைக்கு அம்மாட நிலையை பார்க்கக்குள்ள உண்மையில மனவேதனையா போயிட்டு அவங்க வந்து தன்னுடைய பிள்ளைகளை இழந்தது மட்டும் இல்லாம இப்ப வந்து பல்வேறுபட்ட நோய்களுக்கு உள்ளாகி யாரும் பார்க்க இல்லாத ஒரு நிலையில, யாரும் இல்லை தனக்கு என்று சொல்லி அம்மா சொல்றாங்க. அப்படியான ஒரு நிலையில தான் தனியே ஒரு வீட்டுல வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அதுல வந்து அம்மா கேட்டிருந்தாங்க, முக்கியமான தேவையா வந்து குடிநீர் பிரச்சனை. அவங்களுக்கு வந்து தண்ணீர் வசதி இல்லை. குழாய் நீர் விநியோகம் வந்து வீதியால போனாலும் அதை எடுக்கிறதுக்கு வந்து தற்போது 42,000 ரூபாய் கிட்டத்தட்ட முடியும் என்று சொன்னாங்க. அதில் உண்மையான நிலவரம் வந்து விசாரிக்கல, நாங்க 42,000 என்று சொல்லியிருந்தாங்க. அதோட வந்து அம்மாவுக்கு மருத்துவ செலவு மற்றும் அம்மாவுக்கு வந்து சுகர் இருக்கிறதால அதுக்குரிய சாப்பாடுகள் மட்டும்தான் சாப்பிடலாம். அப்ப அம்மாவுக்கு வந்து நீர் வசதி தேவை, அடுத்தது போக்குவரத்து சேவை, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறது வாரது அந்த செலவுகள், மற்றது சாப்பாட்டுக்குரிய உதவி செய்ய நினைக்கிற நீங்க எங்களை தொடர்பு கொண்டு கீழே தெரிகிற நம்பர் மூலம் அந்த உதவிகளை வந்து செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிப்பட்ட உதவியை செஞ்ச எங்களுடைய கனடாவில் வாழும் அறம் செய்ய விரும்பும் அமைப்பினரின் 7 அண்ணாமாருக்கும் மீண்டும் ஒரு முறை நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் உரிய வகையில் நாங்கள் உதவிகளை செஞ்சிருக்கோம்னு சொல்லி நாங்கள் மன திருப்தி அடையக்கூடியதாக இருக்குது. இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது JP vlog. By.